இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரக பலன்கள் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. நவகிரகங்களின் தலைவனான சூரியன் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தராருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒளிமிக்க காலமாக இருக்குதுங்க. எல்லா இடத்துலையும் இப்போ உங்களுக்கு எங்கே போய் எந்த விஷயமாக நீங்கள் பேசினாலும் சரி, உதவியாக நீங்கள் இது நாள் வரைக்கும் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அத்தனைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் வந்து துணையாக இருக்காருங்க. சூரியன் துணையாக இருப்பது உங்களுக்கு பலமான ஒரு அம்சம்தாங்க. ஏன்னா சூரியன் சரியான இடத்திலிருந்து நவகிரகங்களின் தலைவன் அவர், ஆரம்பத்திலே அதான் நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்டவர் நமக்கு சரியான பலன் கொடுத்தாதான் மற்ற அனைத்து கிரகங்களும் நமக்கு சரியான வழிவகை, நேர்மையான வழிநடையில் போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் நல்ல மாற்றத்தில் இருக்காருங்க. இதனால் உங்களுக்கு காரியங்களில் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தோல்விகள் கிடையாது. காரியங்கள் எல்லாம் விரைவாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, எளிமையாக நடக்குங்க. அதற்காக ரொம்ப நீங்கள் வந்து நைட்டும் பகலும் கண்ணு முழிக்க தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே வேலை சுமையெல்லாம் எக்கச்சக்கமாக இருந்து அனுபவிச்சிட்டிங்க. நிறைய வேலை பளுவை சுமந்துக்கிட்டே இருக்கக்கூடிய மிதுன ராசி நிறைய பேருங்க.
அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ நீங்கள் இயல்பாக எது செய்தாலும் அது பலனாக இருக்கும் பொழுது சாதாரணமாக செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே கூட உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கனிவாக எல்லா அமைப்பும் இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய அம்சம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அம்சம். இப்போ நீங்கள் கனிவாக போய் எதாவது செய்யணும் அப்படின்னா அதில் உத்வேகம் மட்டும் இருந்தால் போதும், அதுவே உங்களுக்கு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஓரளவுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்க சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அம்சமான இடத்துல இருந்து மாறுதலை ஏற்படுத்துகிறார். புதன் வந்து உங்களுக்கு சரியான வழிவகைகளை ஏற்படுத்துகிறார். தெளிவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஏதாவது ஒரு பிளான் இருக்குது, இப்போ இதை பண்ண போகிறோம் அதை பண்ண போகிறோன்னு ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னா அந்த திட்டத்திற்கேற்ப உங்கள் மூளை செயல்படும் விதமாக இருக்குதுங்க. ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. இப்போ இதை செய்தால் நமக்கு இதை மாதிரியான பலன் கிடைக்குதுன்ற எண்ணம் உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த தெளிவை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதனால தான் ஒரு சிலவங்க ஒரு சில நேரத்தில் செய்கிற வேலையெல்லாம் மிஸ்டேக்காக இருக்கும், ஏனே புரியாது. ஆனால் ஒரு சில நேரத்தில் சாதாரணமாக பண்ணுற வேலையெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நீங்கள் எளிமையாக எதை செய்தாலும் உங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறாருங்க. ஏதாவது ஒரு விஷயமாக பெரிய விஷயம் பேசணும்னா கூட பேசியே எல்லாத்தையும் உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்வுகள் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். புதன் பகவான் அதுவும் பேச்சுவார்த்தையிலே நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வந்து விஐபியால் வந்து பெரிய ஆட்களால் நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா போதும். அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ எதை அதோட சரியான அமைப்பை எடுத்துகிட்டு போய் நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு இப்போ வந்து தெளிவு கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லாம் ஒரு மாற்றம் தாங்க. ஏன்னா பேச்சு திறன் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம பேசிய நிறைய சாதனைகளை செஞ்சுக்கலாம். அந்த கூட அதற்கான இப்போ இந்த நேரம் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. அதே போல் பொருளாதார மாற்றமும் இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார ஏற்றமாக தான் இருக்குது. சமநிலையிலும் இல்லை, இறங்க முகத்திலையும் இல்லை. ஓரளவுக்கு ஏற்றமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. லாபம் தரக்கூடியதாக இருக்குது. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்னும் நல்ல பல மடங்கு லாபம் இருக்கக்கூடிய காலம்தாங்க. நான் கம்பெனியில் தாங்க வேலை செய்கிறேன், இல்லைங்க நான் அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருக்கிறீங்கனாலும் அங்கே உங்களுக்கு உரிய நியாயமான கிடைக்க வேண்டிய அனைத்து மரியாதைகளையும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய காலம்தாங்க. இயல்பாக இருப்பீங்க. இதெல்லாம் சரியான அமைப்பில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிது. அதே போல் சந்திரனும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மன நிறைவை கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு அவர் வந்து மனசை திருப்தியாக கொடுத்துட்டாலே நமக்கு பல வேலைகள் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
எல்லா கிரகங்களும் சரியாக இருந்து சந்திரன் சரியில்லைனாலும் மனசங்கடம் ஏற்படும். அந்த மனசங்கடங்கிறது மற்ற அத்தனை வேலைகளையுமே கெடுத்துரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் நிறைவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மனதிற்கு இதமான ஒரு அமைப்பை கொடுக்குறார். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட சண்டை போட்டவங்க, உங்களை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தினவங்க கூட கொஞ்சம் அமைதியாக செயல்படக்கூடிய காலமாக மாறிடும். அமைதியாயிடுவாங்க. தேவையில்லாமல் உங்ககிட்ட வம்பு பண்ணவங்க, தேவையில்லாமல் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணவங்க கூட இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாகக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது நீங்கள் நிறைவாக அமைதியாக ஒரு சாதகமான அமைப்பு ஏற்படக்கூடிய டைமில் அமைதியாயிடுவீங்க. அதுக்கடுத்து என்ன செய்யலாங்கிற எண்ணங்கள் ஏற்படும். அதே போல் தொழில் போட்டியெல்லாம் அதிகமாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த நாள் வரைக்கும் அது எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். எதை செய்யறது, எதை போகிறது, எதை வர்றதுனே தெரியாமல் நீங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ அந்த போட்டிகள் எல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்குள் நட்பு வட்டாரங்களும் பெருகக்கூடிய காலம்தான். நல்ல அமைப்பு தாங்க. இப்போ குரு பகவான் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கார். அதாவது உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை கிடையாதுங்க. குருவாலையும் பொருளாதாரம்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிணக்குகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. மனக்கசப்பு ஏற்படும். தேவையில்லாமல் வந்து வாக்குவாதங்கள், சண்டை, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட அது பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய விஷயமா ஆக வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அது ஒரு சாதாரண விஷயம், இயல்பாக செல்லக்கூடிய விஷயம் கூட அந்த பெருசாக தொட்டதுக்கெல்லாம் கோபம், சண்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குடும்பத்தில். அதனால் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். குடும்பத்திற்காக தான் எல்லாத்தையும் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறது எதுக்காக? குடும்பம்ன்ற ஒன்று நம்ம சரியாக எடுத்துகிட்டு போகணும் தான். அது ஆண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, இது பொதுவாக சொல்லக்கூடியது தான் உங்களை எல்லாருக்குமே. கொஞ்சம் அமைதியை காக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. குடும்பத்தில் சின்ன பிரச்சனை, ஒரு மனக்கசப்பு, மனஸ்தாபம் இருக்குதுன்னாலே அந்த இடத்துல உங்களால் ஜெயிக்க முடியாது. அந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சாதான் மற்ற இடத்துல நீங்கள் ஜெயிக்க முடியும். குடும்பத்தை நம்ம யார் ஒருத்தவங்க ஜெயிக்கிறாங்களோ, குடும்பத்தில் கரெக்டாக இருக்கிறாங்களோ, குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ, அவங்க வெளியவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியுங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, வெளியாட்களால் நம்மளுக்கு ஊறப்பட்ட பிரச்சனை வந்தால் கூட அதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே நமக்கான நிறைவான நிம்மதி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். இப்போ அதற்கு நீங்கள் தான் பாடுபடணும். குரு பகவான் இப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, தாய் தகப்பனிடையே பிரச்சனை, பிள்ளைங்க கிட்ட கூட சிலர் வந்து கோச்சிக்கக்கூடிய காலமாக இருக்குது. கோபம் வந்துருச்சுன்னா என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் வார்த்தைகளை விடுறது, அதெல்லாம் செய்யாதீங்க. பேசும்பொழுது மிக மிக கவனமாக பேசுங்க. எந்த ஒரு தப்பும் தப்பே கிடையாதுங்க. அது எல்லாத்தையும் தப்பாக எடுத்து பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க.
கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா அந்த தப்புக்கு சரியான பலன் கிடைக்கும், அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அதை நம்ம பேசும்பொழுது அது பெரிய தப்பாக மாறங்குள்ள தான் அது பெரிய பிரச்சனையாக மாறுது. சாதாரண ஒரு விஷயம், அதை அப்படியே இயல்பாக விட்டுடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இப்போ வந்து நீங்கள் குரு பகவான் இப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆனால் தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அதே போல் வருமானம் வரக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, அதில் குறைவு கிடையாது. என்ன குடும்பத்தில் இது மாதிரி சின்ன சின்ன கசப்புகள், மன கஷ்டங்கள் இருக்கிறதுனால அடுத்த கட்ட நகர்வை நாம் செய்ய மாட்டோம், அதிலே இருப்போம். இது நடந்துருச்சு, இவங்க பேசிட்டாங்க, இவங்க திட்டிட்டாங்க, இவங்க என்னை பார்த்து இது பண்ணிட்டாங்க, அதிலேயே இருக்கும் பொழுது அடுத்த கட்டம் நல்லது எப்படி செய்யறதுன்ற எண்ணம் ஏற்படாமல் போகும். நம்ம எண்ணம் தாங்க நம்மளை வாழ வைக்கிறது. எண்ணம் போல் வாழ்வுன்ட்டு அந்த காலத்தில் எதுக்கு சொன்னாங்கன்னா, நாம் எதை நினைக்கிறோமோ அது மாதிரி தான் இருப்போம். அப்போ நம்ம நல்லது நினைக்கணும், நமக்கு சரியான வழிவகை ஏற்படணும், நமக்கு சரியான அமைப்பு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல பொறுமையாக போங்க. குடும்பத்தில் பொறுத்து போயிட்டால் நம்ம ஒன்றும் தோற்று போனதாக அர்த்தம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டானே எல்லாருக்கும் சொல்கிற ஒரே பதில் இதுதாங்க. குடும்பத்தில் யார் ஒருவர் பொறுத்து போகிறாங்களோ அவங்க தோற்று போகிறவங்க கிடையாது. அவங்களால மட்டும்தான் அந்த குடும்பத்தை நல்லபடியாக ஜெயிக்க வைக்கவே முடியும். மொத்த குடும்பத்துக்கும் தலைவனாக அவங்க மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. காலத்தை கொஞ்சம் கனிவாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. எல்லா விஷயத்தையும் தைரியமாக செயல்படுத்த உங்களுக்கு இப்போ முடியும். ஏன்னா எதை செய்தால் நமக்கு தப்பாயிடுமோ, அது செய்தால் தப்பாயிடுமோன்னு பயத்திலேயே நிறைய விஷயங்களை செய்யாமையே விட்டு அதனால் பலன் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ துணிஞ்சு இறங்கி ஒரு சில வேலைகளை செய்யும் பொழுது உங்களுக்கு முழு பலன் நல்ல பலனாக கிடைக்கக்கூடிய காலம்தாங்க இது. உறவுகள் உங்களுடன் இப்போ வந்து கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே பிரச்சனைன்னும் பொழுது விட்டுட்டு செல்றவங்க தான் அவங்களாம், விட்டுட்டு போனவங்களா தான் இருப்பாங்க. ஒரு பிரச்சனைனா கூட நிற்கிறாங்க பாருங்கள், அவங்கள என்றைக்குமே கைவிடாதீங்க. அவங்க கூட கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட குறைகள் இருக்க தான் செய்யும். மனுஷங்க தான், குறையோ நிறையோ நம்ம கூட இருக்கிறவங்கள எந்த காலத்துலையும் விடாதீங்க. நம்மளை விட்டு ஒரு பிரச்சனை, நமக்கு பிரச்சனை வருதுன்னா விட்டு விலகுறாங்கன்னா அவங்கள கடைசி வரைக்கும் சேர்த்துக்காதீங்க. இதுதான் என்னோட பாலிசி. இருந்தாலும் குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைன்னா ஓகே, அது உங்கள் மனசுக்கு எப்படி இதமாக எடுத்துக்க முடியுமோ அதை எடுத்துகிட்டு போங்க. ஆனால் உறவுகள் இப்போ வந்து உங்களுடன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வீண் செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. வீணாக விரயத்தை ஏற்படுத்துகிறார் சுக்கிர பகவான். உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறாரோ அதே அளவிற்கு தேவையில்லாத செலவு, ஊர் பயணங்கள், தேவையில்லாத பொருட்களை வாங்குவது, ஆடம்பர பொருள் வாங்குறது, அது மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருந்து செயல்படணுங்க. ஏன்னா பண விஷயத்தில் மட்டும் நம்ம அலட்சியப்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் நாம் பாதிக்கப்படுறது நம்ம தான், நம்ம குடும்பம் தான். அதனால் கொஞ்சம் யோசிங்க. சில விஷயங்களுக்காக செலவு பண்ணி தாங்க ஆகணும்னா அது பண்ணி தான் ஆகணும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. இருந்தாலும் நம் கைக்குள் இருக்கக்கூடியதாக பார்த்துக்கணும். கையை மீறி போகாமல் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்துச்சுன்னா எல்லா விஷயமே நல்ல நன்மை தாங்க.
செவ்வாய் உங்களுக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக தாங்க இருக்கார், பாசிட்டிவாக இல்லை. அதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கூலிங்காக வச்சுக்கோங்க உடம்ப, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து உக்கிரமாக தான் இருப்பார். செவ்வாய் வந்து சூடு உஷ்ணம், அதனால சின்ன சின்ன உஷ்ணத்தினால் வரக்கூடிய சில நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் இதை மாதிரியான கிரகங்கள் நமக்கு ஒரு தேவையில்லாத வம்பு அது மாதிரிலாம் இருக்குதுன்னு பார்க்கும்பொழுது மன கஷ்டம் வரதான் செய்யும். அதே போல் இரத்த பந்த உறவுகள், தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன ஒரு மோதல்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முடிந்த வரையிலும் பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பேச்சுவார்த்தையில் பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வார்த்தைகளை கொஞ்சம் நிதானித்து பேசுங்க. அவசரப்பட்டு எதையும் பேசுகிறாதீங்க. அவசரப்பட்டு எதற்கும் முடிவும் கொடுக்காதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஏற்றுக்கவும் ஏற்றுக்காதீங்க. கொஞ்சம் சிந்திங்க, டைம் கொடுங்க, டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க தாராளமாக. இன்றைக்கே எல்லாத்தையும் முடிக்கணும்னு அவசியம் இல்லை. டைம் எடுங்க, கொஞ்ச நாள் எடுங்க. எல்லாத்தையும் எப்படி மாறுது, எதை மாதிரிலாம் அமைப்பு ஏற்படுதுன்னு பாருங்கள். அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து காலம் உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு தேவையில்லாத இரத்த பந்த உறவுகளால் சின்ன சின்ன மனக்கவலையும் வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை சுமை இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் வேலை பளு இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பொருளாதார மாற்றம் சிறப்பாக இருக்குங்க. எல்லா இடத்திலும் உங்களுக்கு பொருளாதார வரவு இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே அளவிற்கு வேலை அதிகமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம நேரத்துக்கு வீட்டுக்கு போக முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியலங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. புது நட்பு உறவு அதெல்லாம் வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறதுனால திருமண உறவுகளுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணம் உங்களுக்கு இப்போ வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடைபெறக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. காலத்துக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படணும்னா திருமணத்தை நீங்கள் சரியாக முறையாக பண்ணிக்கக்கூடிய காலம் இதுதான். நல்ல வரன் அமையக்கூடிய காலங்கிறதுனால தெளிவாக எல்லா முடிவுகளும் எடுக்கலாங்க. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நிரந்தர நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் நன்மைகளை உங்களுக்கு சனி பகவான் செய்கிறாருங்க. சாதாரணமாக இருந்த வாழ்க்கை கூட ஒரு சிலவங்களுக்கு இப்போ டக்குன்னு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒரு மாறுதல் கிடைக்கும். மிதுன ராசியில பல பேருக்கு கிடைக்கும். சாதாரணமாக இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தா அவங்க ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குறாருங்க. அவர் வந்து தொழிலை உங்களுக்கு முறையாக அமைச்சு கொடுத்துட்டாலே பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலங்கிறதுனால நிரந்தரமான அமைப்பு, நல்ல அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான சொத்துகள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலவங்க இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, நல்ல ஒரு எதிர்பார்த்த காலமாக இது இருக்கிறதுனால சரியான அமைப்பு தாங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் நிறைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்குது. குடும்பத்திலே பிரச்சனை இருந்தால் கூட சனி பகவான் இந்த நேரத்தில் நல்லா இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும். பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இயல்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதையும் மறைக்கணும்னோ இல்லை மற்றவங்க முன்னாடி வேறு மாதிரி இருக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களை நீங்களாக வைத்து கொள்ளும் பொழுது எந்த இடத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லைங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க கொடுக்குறாங்க. நிறைய சிக்கல்கள்லாம் இருந்ததெல்லாம் சிக்கல்கள்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. பண வரவு தடைப்பட்டிருந்ததெல்லாம் இப்போ வந்து சரியாகக்கூடிய அமைப்பை ராகுவும் கேதுவும் சேர்ந்து கொடுக்குறாங்க. பண வரவெல்லாம் சரியாக இருக்கும். அதே போல் இது நாள் வரையிலும் எந்த காரியமும் முடிக்க முடியலன்னு சில காரியங்களை வச்சுருப்பீங்களா, அந்த காரியமெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குதுங்க. எந்த அமைப்பிற்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த அமைப்பை எல்லாம் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் கொடுக்குது. அதே போல் மனோ தைரியத்தை கொடுக்குறாங்க. ராகு பகவான் நிறைய மன சந்தோஷத்தை கொடுக்குறாரு, தைரியத்தை கொடுக்குறாரு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏது பண்ண போகிறோங்கிற பிளானிங்லாம் இப்போ அவர் வந்து உருவாக்குவார். ராகு சரியாக இருந்தால் பணக்கார யோகத்தை தரக்கூடியவருங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த வித வீழ்ச்சியும் இருக்காதுங்க. சுத்தமாக எதுவுமே இல்லைங்க, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்றவங்க கூட ஓரளவுக்கு ஒரு புடிமானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு நிதானமாக தாங்க போயிட்டு இருக்கான்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்பட்டு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எல்லாம் சரியாக தாங்க இருக்குது. நீங்கள் மனதை வைத்தால் மட்டும் அனைத்துமே இன்னும் சரியாக மாறக்கூடிய காலமாக இருக்குது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கக்கூடிய காலம். இயல்பாக இருங்க. உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும் உடனடியாக பாருங்கள். பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருங்க. உறவுகள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் பேசும் பொழுது வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலமும் உங்களுக்கு பொற்காலம் தாங்க. இதை நீங்கள் சரியாக கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எதிர்க்க வரக்கூடிய காலங்களுக்கும் இந்த காலம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக தாங்க இருக்குது இறைவன் அருளால்.